ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த செடியோட பேர் வந்து பவளமல்லி. இந்த பவளமல்லிக்கு இன்னொரு பேர் வந்து தெய்வீக மூலிகை. ஏன் தெய்வீக மூலிகைன்னு சொல்கிறாங்கன்னா, இந்திரலோகத்தில் அஞ்சு செடிகளை வச்சுருப்பாங்க. அதில் இந்த பவளமல்லியும் ஒரு செடி. அதனால் இந்த பவளமல்லிக்கு உள்ள பேர் தெய்வீக மூலிகை. இந்த பவளமல்லியை மூணு காரணத்துக்காக கிராமங்களில் வீடுகளில் வளர்ப்பாங்க. முதல் காரணம் மருத்துவத்திற்காக. ரெண்டாவது வந்து இது வாஸ்துப்படி வீட்டில் செழிப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு செடி. இதில் மகாலட்சுமி தேவி வாசம் செய்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த செடியை அழகுக்காக வீட்டில் வளர்க்குறாங்க. ஏன்னா இதோட பூக்கள் ரொம்ப அழகாக இருக்கும். இதோட பூக்களின் காம்பு வந்து ஆரஞ்சு நிறத்துலையும் அதோட இதழ்கள் வந்து வெள்ளை நிறத்துலையும் பார்ப்பதற்கே ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் இதை அழகுக்காக வீட்டில் வளர்க்குறாங்க. பவளமல்லியோட இலைகள் வந்து பார்க்கறதுக்கு சொர சொரப்பாக இருக்கும். அதே மாதிரி இது கொத்து கொத்தான பூக்களை கொண்டுள்ளது. இதோட காய்கள் வந்து தட்டை வடிவில் காணப்படும். விதைகளும் தட்டை வடிவில் ரெண்டு விதைகளை கொண்டிருக்கும். இந்த செடியோட பூவோட வாசம் நூறு அடி வரைக்கும் வீசும். இதோட பூக்கள் முன்னிரவில் பூத்து காலையில் வந்து உதிரும். அதனால் இதுக்கு இன்னொரு பேர் பிரம்மதர்ஷன் புஷ்பம். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, வருந்தும் மரம். இங்கிலீஷில் இதை ட்ரீ ஆஃப் சாரோ. அதுக்கு புராணத்தில் ஒரு கதை சொல்கிறாங்க. என்னென்னா, சூரிய தேவனை பவளமல்லிங்கிற ஒரு தேவி வந்து கல்யாணம் பண்ணதுக்கு விரும்பினாங்க. ஆனால் சூரிய தேவனுக்கு அவங்கக்கிட்ட விருப்பம் இல்லை. அதனால் அவர் வந்து அந்த தேவியை ஏற்றுக்கொள்ளலை. இப்போ சூரிய தேவன் ஏமாற்றியதால் இந்த தேவி வந்து தீயில குளித்து உயிர் விட்டுருக்காங்க. அந்த உயிர் விட்ட அந்த சாம்பல்ல இருந்து தான் இந்த பவளமல்லி வந்திருக்கு. ஆனாலும் இந்த பவளமல்லிங்கிற அந்த தேவி சூரியனை பார்க்குறத தவிர்க்கிறதுக்காக தான் அவங்க ராத்திரியில் பூத்து சூரியன் வருவதற்கு முன்னாடியே கண்ணீராக பூக்களை சொரிகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு புராண கதை. இதை வச்சு தான் இந்த செடிக்கு வந்து ட்ரீ ஆஃப் சாரோ ஆர் வருந்தும் மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடி சின்ன காலகட்டங்களில் செடியாக தான் இருக்கும். ஆனால் வருஷங்கள் ஆகும்போது இந்த செடி மரமாக மாறும். இந்த செடியோட பூக்களோட காம்பில் இருக்கக்கூடிய பவள நிறத்தில் இருந்து டுசர் அப்படிங்கிற ஒரு சாயம் எடுக்கிறாங்க. அது பட்டு துணிகளுக்கு நிறமேற்றுவதற்கு பயன்படுத்துகிறாங்க.
இந்த பவளமல்லி செடி வந்து பாற்கடலை கடைஞ்ச போது பதினொன்றாவதாக வந்த ரத்தினமாக சொல்லப்படுது. இந்த பவளமல்லியை பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இந்திரலோகத்திலிருந்து பூமிக்கு கொண்டு வந்ததாகவும் புராணங்களில் சொல்கிறாங்க. இந்த பவளமல்லி வந்து தாய்லாந்து நாட்டில் காஞ்சனபுரி அப்படிங்கிற ஒரு மாநிலத்தோட மாநில மலராக இருக்குது. இந்த பவளமல்லி குளிர் மாதங்களில் பூக்கும். இந்த பவளமல்லியோட சயின்டிஃபிக் நேம் நிக்டாங்தஸ் அபார்ட்ரிஸ்டிஸ். இதோட இங்கிலீஷ் நேம் வந்து நைட் ஜாஸ்மின். நைட் ஜாஸ்மின்ங்கிறது ராத்திரியில் இது பூக்கிறதுனால நைட் ஜாஸ்மின் சொல்கிறாங்க. இதோட மணம் வந்து மல்லிகை பூவோட மணத்தை மாதிரி இருக்கும். இதுக்கு இன்னொரு பேர் வந்து கோரல் ஜாஸ்மின். சான்ஸ்கிரிட்டில் இந்த பவளமல்லியை பரிஜத் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பவளமல்லி நிறைய நோய்களுக்கு மருந்தாக கிராமங்களில் நாட்டு வைத்தியமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த பவளமல்லி வந்து காய்ச்சலுக்கு, இருமல், சளி, வயிற்று புழுக்களை நீக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதே அதே மாதிரி சிக்கன் குனியா, டெங்கு காய்ச்சலுக்கு நாட்டு மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை கூட்டுறதுக்கும் எலும்புகளுக்கு பலன் கொடுக்கக்கூடிய மருந்தாகவும் பயன்படுத்துகிறாங்க. இந்த பவளமல்லி கசப்பு சுவையை உடையது. இந்த பவளமல்லியை தேநீராக குடிக்கிறாங்க. எதுக்காகனா விஷக்காய்ச்சல் பரவுவதை தடுக்கிறதுக்காக தற்காப்பு வைத்தியமாக கிராமங்களில் பயன்படுத்துகிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பளபளக்கும் பவளமல்லியை பற்றி பார்த்தோம். தேவிக்கு பிடித்த பவளமல்லி வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வத்தையும் குறைக்காம நேர்மறை ஆற்றலை கூட்டக்கூடிய பவளமல்லியை பற்றி பார்த்தோம்.